ஒட்டுமொத்த வணிகர்களுக்கும் வழிகாட்டியாகவும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் மாநில தலைவராக சீரும் சிறப்பும் அருமையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற AM Vikramaraja அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திற்கு வழிகாட்டியாகவும் வேலூர் மாநகர் மாவட்டத்திற்கு பேரமைப்பின் ஆற்றல் மிகு தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ராபா ஞானவேலண்ணன் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் உள்ள அனைத்து வணிக பிரதிநிதிகளுக்கும் வணிக சங்க நிர்வாகிகளுக்கும் உங்கள் பாதம் பணிந்து முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கட்டமாக மத்திய அரசு எவ்வாறு வணிகர்களை வஞ்சிக்கிறது என்பதை ஒரு சிலவற்றை உங்களிடத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். 2017ஆம் ஆண்டு GST என்கின்ற ஒரு கொடிய வரி விதிக்கப்பட்டது. அப்போது 2018 தமிழகத்திலிருந்து 80 லட்சம் வணிகர்கள் அதிலே இணைந்தார்கள். பின்பு 2024 இன்று வரை 1.5 கோடிக்கும் அதிகமான வணிகர்கள் இந்த GSTயிலே இணைந்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டுக்கு 2 லட்சம் கோடி வணிகர்கள் மூலமாக நிதியாக மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டு வணிகர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். இது இந்தியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய மாநிலமாக ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் வணிகர்கள் நிலைமை இன்று நம் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு நாடு வல்லரசாக வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டிலே பொருளாதாரம் மேம்படுத்தப்பட வேண்டும். அந்த பொருளாதாரத்திற்கு ஆணிவேராக இருப்பது நமது வணிகர்கள் தான். ஆனால் வணிகர்களுக்கு மரியாதை என்பதே கிடையாது. சரக்கு மற்றும் சேவை வரி, சரக்குக்கு இல்லை வரி. ஆனால் பெட்ரோல் விற்கின்ற அம்பானிக்கு வரி கிடையாது, மின்சாரம் தயாரிக்கின்ற அதானிக்கு வரி கிடையாது. ஆனால் ஊதுவத்திக்கும் மெழுகுவத்திக்கும் ஏழை குடிசையிலே இருக்கின்றவர்களுக்கு 5% வரி போடுகிறார்கள். பர்கருக்கு 5% வரி, ஆனால் கமர்கட்டுக்கு 18% வரி வைக்கிறார்கள். தங்க பிஸ்கெட்டுக்கு 3% வரி, ஆனால் நாம் சாப்பிடுகின்ற பிஸ்கெட்டுக்கு 15% வரி வைக்கிறார்கள். கடை என்னுடையது, முதலீடு என்னுடையது, உழைப்பு என்னுடையது, லாபம் 10 விழுக்காடு என்பது கேள்விக்குறி. ஆனால் 28% அரசாங்கம் நம்மிடத்திலே கேட்கிறது. நாம் என்ன கேட்கிறோம்? லாபத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், வரியை எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்கிறோம். இதை அரசாங்கம் செய்வார்களா? செவி சாய்ப்பார்களா? நமது திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார், வேலோடு நின்றான் இடுவென்ற போதிலும் கோலோடு நின்றான் இரவு என்று சொல்வார்கள். மக்களை மிரட்டி வரி வசூலிப்பது என்பது வழிப்பறி கொள்ளைக்கு சமமானது என்று நமது தெய்வ புலவர் திருவள்ளுவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வரி என்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? நன்கு வளர்ந்த மரத்தை வெட்டி கரியாக்கி காசாக்குவதாக இருக்கக்கூடாது. அந்த மரத்தில் இருக்கிற பழத்தை அதற்கு வலிக்காமல் கனிந்த பழத்தை பறிப்பதுதான் வரியாக இருக்க வேண்டும். வரி என்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? தாய் மடியிலே பால் குடிப்பது போல இருக்க வேண்டும். தாயின் மார்பினை அறுத்து ரத்தம் குடிப்பது போல இருக்கக்கூடாது.
இதையெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பூவுக்கு வலிக்காமல் தேன் உண்கின்ற வண்டை போல வரி என்பது இருக்க வேண்டும். ஆனால் இப்போது நமக்கு எல்லா விதத்திலும் வரி என்று சொல்கிறார்கள். கல்விக்கு வரி இல்லை, ஆனால் மருத்துவத்திற்கு வரி இல்லை என்று சொல்கிறார்கள். கல்வியும் மருத்துவம் யாரிடத்தில் இருக்கிறது? தனியார் முதலாளியிடத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் வணிகர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்திய அரசு நம்மை மாற்றான் தாய் மனப்பான்மையோடு நடத்துகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வணிக கட்டிடங்கள் இப்போது நேதாஜி மாட்டி இருக்கிறது, 753 கடைகள் இருக்கிறது. இப்போது உயர்த்தப்பட்ட வரி வாடகை எவ்வளவு சொன்னால் 4000 என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு 18% GST கட்டி கிட்டத்தட்ட 5000 சில்லறை ரூபாய் கட்ட வேண்டிய நிலை இருக்கிறது. சாரதி மாலில் இருக்கிற கடைகள் எல்லாம் 15,000 ரூபாய் அடிப்படை வாடகை. அதற்கு 18% போட்டால் எவ்வளவு தொகை கட்ட வேண்டும் என்பதை வணிகர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணன் கூட சொன்னார்கள், ரெடிமேட் வணிக்கு 10,000 மேல் துணி வாங்கினால் 28% என்று சொல்கிறார்கள். இது கொடுமை இல்லையா? நிறைய இடத்திலே தகவல் வைத்துக் கொண்டிருக்கிறேன். உண்ணாவிரதம் போராட்டம் என்று அடுத்த கட்டத்திற்கு செல்லும் போது இன்னும் விரிவாக பேசும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொட்ட தமிழ்நாடு வணிக சங்க நேற்று நமது ஞானவேலண்ணன் அவர்களை சம்பந்தி இறந்து விட்டார். அதையும் பொருட்படுத்தாமல் செல்போனிலே தகவல் தெரிவித்துக் கொண்டு நம்மளை அயராது உயர்த்திக் கொண்டிருக்கின்ற அவருக்கு நீங்கள் மிகுந்த ஒரு கரகோஷத்தை எழுப்பி இந்த நேரத்தில் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக என்னுடைய நல்ல ஒரு சான்றிதழை வழங்குகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.